பாவ தோஷம் நீங்களும்.
பாவ தோஷம் இந்த ருஜாகுடி கம்பத்துக்கு ஓடணும்.
ஆமா, போடணும்.
ஆ, இதோ போடுகிறேன். மாமா, என்னையா இது ஆச்சரியம்? இந்த ரோஜா கொடி கம்பத்துக்கு பானத்தை போட சொன்ன.
இரும்பு தூண் இருக்கிறது, கல்கம்பம் இருக்கிறது.
ஆ ஆ
கல்கம்பத்தின் மேல் ஆயுதத்தை போட்டேன். ஆயுதத்தை போடுகின்ற பொழுது அந்த கம்பத்திலேயே மக்கள்
அபாய குரல் மாண்டேன் மாண்டேன் என்று கத்தி கதறுதான். என்னையா காரணம்?
என்ன தெரியுமா?
ஆ
அந்நாளில் பத்தாவது வனத்திலே நேராக சென்று கைலமலை சென்று பாசுபதாத்த நடைகளை வாங்கி வந்தாயே.
ஆ
அந்த வாங்கி வருகின்ற பொழுது நேராக எங்கே சென்றாய்?
தெய்வலோகம் சென்றேன்.
நீங்களாக செல்கின்ற பொழுது போன இல்லையா?
எங்க அப்பா கிட்ட போனேன். ஆ
அங்கே மூன்றே முக்கால் நாளைக்கு இந்த ராஜ்யத்தை பட்டாபிஷேகம் ஆண்டா இல்லையா?
ஒரே மூன்றே முக்கால் நாளைக்கு அரசு பட்டம் தெய்வலோகத்தை ஆண்டுட்டாங்க அர்ஜுனன்.
ஆள்கின்ற பொழுது என்ன அறுபதாயிரம் பேர்கள் காலக்கேயர்கள், மூன்றரை கோடி நிமாலகோசர்கள் அன்னவர்த்தை சண்டை செய்தா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அந்த சண்டை செய்கின்ற பொழுது அத்தனை பேர்கள் மடியாமல் படிக்கு ஒருவன் மட்டும் ஒளிந்து இந்த கம்பத்தில் ஒளிந்திருந்தான் இல்லையா?
ஆ ஆ ஆ ஓஹோ, ஒளிந்திருந்தான்.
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 ஆ அது
அவன் இன்னைக்கு தான் அவனுடைய உன்னுடைய பானத்தை முடிஞ்சிருச்சு.
எனக்கு அது தெரியல மாமா.
அப்படியா?
ஆ ஆ ஆ
அதனால இப்ப பார்த்தனையா, இந்த உன்னுடைய பானம் பட்ட உடனே இந்த கம்பத்திலே மூன்று நாமங்கள் இருக்கிறது.
ஆ
எதற்கு தெரியுமா?
ஆ
இந்த வருகின்ற கலியுகத்திலே என்னுடைய அவதாரம் இருக்கக்கூடிய பெருமாள் அவதாரம் எடுப்பேன்.
ஆ ஆ பெருமாள் கோயிலுக்கு ஒரு கம்பம் இருக்குதுன்னா மூன்று நாமங்கள் இருக்கணும்.
பெருமாள் அவதாரம் எடுத்து இந்த கலியுகத்தில் கம்பம் இருக்கணும், நாமங்கள் இருக்கும், அது
எல்லை கொல்ல கல்லுன்னா அதுக்கு மூன்று நாமம் இருக்கணும்.
மூணு நாமங்கள் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த நாமத்தை வைத்து முதல்ல பூஜை செய்து விட்டுதான் அடுத்தது இந்த உலகத்துல எனக்கு பூஜை பண்ணுவாங்க.
மாமா, ஆவது உன்னாலே இத்தனை நடிகனும் செல்லை நடிகனும் நீ நீ இருக்கக்கூடியது காளையுடன் அடித்தவர் நீ.
ஆமா ஆ
ஆமா,
இந்த கபட சூத்திர வேலையெல்லாம் எங்கிட்ட வேணாம். இப்ப எப்ப போகணும்? இப்போ அண்ணா ரமச்சந்திரமூர்த்தி
இப்ப நேராக போகணும்.
ஆ
வணக்கம்னா போயிட்டு வரேன்னா.
அர்ஜுனா, சிறிது நேரத்திலே கோபப்பட்டு விட்டாயே.
ஆ ஆமாண்ணா.
நான் என்னதற்கு கேட்டேன் தெரியுமா?
ஆ
வீரமாக இருக்க என் தம்பி வெற்றியோடு வருவான் என்று எதிர்பார்த்தேன்.
ஆ
பதுங்கி கோழை போல் வந்து விட்டாய் என்று கோபத்தில் தான் உன்னை திட்டிவிட்டேன்.
என்ன
ஆ
ஆ நாங்க
என்ன சொல்லுவாங்க தெரியுமா? படுகளத்தில் ஒப்பாரி கிடையாது.
ஆமா
அண்ணனாய் இருந்தாலும் தம்பியாய் இருந்தாலும் நேரே சண்டை செய்கின்ற பொழுது சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள் வென்று
ஆமா,
பாராபட்சம் பார்க்க கூடாது,
விட்டு தான் வரணும்.
வரணும்.
பாராபட்சம் பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது.
அண்ணனாய் இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் பாராபட்சம் பார்க்க கூடாது.
ஆ,
ஒண்ணு
அதுதான்.
அதனாலதான்.
சொன்னாரு.
ம்,
எங்க கதை கொண்ட மதமியமா பாஞ்சாலிய தொறி உரியும் போது கதை எடுத்து போனாரு.
ஆமா ஆமா
நாங்க எல்லாம் எடுத்து அம்பை எடுத்த போடுறதுக்கு சாய்க்கிறதுக்கு.
ஆ ஆமா ஆஹா நானு ஆ ஆமா ஆமா எல்லாம் எடுத்து
அப்ப சொன்னாருங்க அண்ணன், நான் சூதாடி பறித்தவன், நாட்டை கொடுத்தவன், நகரத்தை கொடுத்தவன், உனக்கு அவளே கோபம் இருக்குது, கொஞ்சம் ஒரு பிடி மணலும் இருக்கக்கூடிய எள்ளையும் எடுத்து என் முதுகு மேல போடு.
ஆ ஆ
என் கோபம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா இவர் முதுகு மேல போடும்போது படபடன்னு பொரிஞ்சது.
ஆமா
எவ்வளவு கோபத்தை அடக்கி வச்சுட்டு இருந்தாரு.
ஆமா.
அதுக்கு எது தெரியுமா?
ஆ
ஆகட்டும் அர்ஜுனா.
அது எங்கே கோவம் தணிந்தா தெரியுமா?
ஆ
இதுக்காக
அந்நாளினுடைய தந்தையார் என்று சொல்லக்கூடிய பாண்டு மகாராஜ் ராஜசேகம் செய்கின்ற பொழுது சிசுபாலனும் எனக்கு சண்டை நடந்தது இல்லையா?
ஆ ஆ ஆ
சண்டை நடக்கின்ற பொழுது இந்த ராஜசேகத்துல இப்பேற்பட்ட போர் நடக்கிறது.
ஆ
இந்த போர் நடக்கின்ற பொழுது அன்றுதான் சொன்னார் வியாசமுனிவர். என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ
இன்றிலிருந்து தர்மா, இன்றிலிருந்து பொறுமையோடு இருக்க வேண்டும்.
ஓ
இன்றிலிருந்து உனக்கு சனி பகவான் பிடித்திருக்கிறது, உன் முதுகு அமர்ந்திருக்கிறது, இதற்கு மேல் உன்னை பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று வியாச முனிவர் சொன்ன கருத்து தான் அந்த பொறுமையோடு இருந்தது உன்னுடைய அண்ணன்.
ஆ ஆ ஆ எங்க அண்ணா இருந்தார்.
ஆனா பொறுமையோடு இருந்தார்.
எங்க அண்ணா பொறுமை குணத்துடன் இருந்தார்.
ஆமா, என் தம்பி இவ்வளவு சாதுவாக மாறிவிட்டான். ஏன் தெரியுமா? இன்னும் ஒரு அரை மணி நேரத்திலே வெள்ளை மீதி பாலன் கிட்டே போக போகிறான்.
அது நாளை தினம்
நாளை தினம். சரி.
அதனால இப்ப நேராக உசந்து போகணும்.
போகல மாமா.
போமா?
ஆ எங்க பிறகுது இப்போ? நான் அந்த குடிக்கிறதுக்கு யாரு அந்த குடும்பத்துக்கு அடிக்கிறேன். அண்ணன்னு பார்த்தேன். ஆனா இப்ப பார்த்தாலும் எங்க அண்ணாவை போல தெரிறாங்க. டேய் டேய் கண்ணா,
அர்ஜுனா,
ஏழான குலத்துக்கெல்லாம் இழிவாக பிறந்தவனே நீ.
யாரடா பாத்தி பேசுற? அப்படியா?
ஏழான குலத்துக்கெல்லாம் இழிவாக பிறந்தவன் சுங்கமுகன், ஆசாரி வயிற்று பிள்ளை, வீரிய முடியவனாயிருந்தான்.
ஆ ஆ ஆ அப்படியா? ஆ
இந்த வெற்றியுள்ள அர்ஜுன வெற்றி கொண்டு வர செஞ்சோத்து கடந்தின்ற நாயர் துரியனுடைய செஞ்சோத்துக்கு போறவன் இவன்.
கர்ணா,
செஞ்சோத்து கடன் தீர்க்க வந்தவன்.
மாமா சொல்லுங்க மாமா.
சண்டைக்கு
கர்ணா, இந்த அர்ஜுனனானவன் உன்னை ஈனகுலத்தான் இழிகுலத்தான் சுங்கபோதகன் மைந்தன் என்று அவன் சொல்லி அவன் வாயிலே வர ஏகவசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆமா, ஆகாது.
இவனை இப்படி விட்டால் ஆகாது. கண்ணன் இருக்கிறான் என்ற கர்வத்திலே பேசிக் கொண்டிருக்கிறான்.
பேசிக் கொண்டிருக்கிறான்.
நான் சொல்வதை போலே நீ நாகாஸ்திரத்தை இந்த பானத்தை உபயோகம் செய்தால் அவனை நான் கொன்று விடுவேன்.
ஆ ம் அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
அது அவன் மார்புக்கும் நாவுக்கும் மத்திக்கும் அவன் மார்புக்கும் மத்திக்கும் நெற்றி எங்குய் மாறாய் கண்ணனாக. அவனை மாலவை கண்ணுக்கு இப்போது என்னைய விடுதாயா.
மாமா ஜல்லி மாமா.
இந்த கண்ணன் இருக்கக்கூடிய கர்வத்திலே அவன் பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஓஹோ.
நான் சொல்வதை போல இந்த பானத்தை அவனுடைய மார்புக்கும் அவனுடைய நாபி என்று சொல்லக்கூடிய தொப்பலுக்கும் நடுவிலே குறிபார்த்தது உண்டதே உண்டதே உண்டானால் இந்த அர்ஜுனனை நான் இங்கே சாய்த்து விடுகிறேன்.
ஆ ம் ம் ஆ ஆ
டேய் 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 மாமா, ஜல்லி மாமா, அவனாட்ட நீ செஞ்சோத்து கடலுக்கு போய் எங்க தாய் மாமன்டா. டேய் உக்கால வழி
டேய், உணவை யார் அறிந்தினால் என்ன, உப்பிட்டவரை உள்ளளவு நினை.
தர்மசாரம் எங்க அண்ணா கிட்ட வர நாயி நீ மாமன், தாய் மாமன், எங்களுக்கு தாய் மாமன் தர்மசத்திரன் அங்க போய் சேர்ந்துக்கிட்டு இந்த வித்தியால பேசுறேன் நானு கேடி பையன்.
என்னத்துக்குடா மச்சான் கோவப்படுற? சண்டைக்குன்னு வந்துட்டோம், வயிறு நீ சாவு இல்ல நான் சாவுறேன்.
அவ்வளவுதான்.
பெரிய புள்ளியாட்டம் பேசுகிறா.
அது மாதிரி புடி மாதிரி பேசுறான்.
கொடுக்குறான்டா பாடுறா கர்ணன், உனக்கு பரிசு இப்ப கொடுக்குறான் பாடுறா செருப்படி.
டேய் பாரா பாரா பாரா. டேய் ஜல்லி மாமா, டேய்
ஆ கண்ணா
போதுமாடா?
என்ன கேட்டப்பா?
சொன்னதை செய்.
ஆ
அவன் நாவுக்கும் மார்புக்கும் மத்தியில் குறிபார்த்தான் இந்த அர்ஜுனன் இங்கே சாய்ந்து விடுவான்.
ஆ ஆ
இந்த துரியனுக்கே வெற்றி.
ம்
நாம் நினைத்து வந்த காரியம் செய்யும் எடுவில்லை.
ஆ விடு.
தொடு அவன் மீது.
எதற்கடா நீ வந்தாய்?
தேர் ஓட்டுறதுக்கு
சூத்த முடின்னு தேர் மட்டும் ஓட்டுறா. எப்படி நான் பான பிரவேசம் செய்வது, எப்படி இந்த அர்ஜுனன் அழிப்பது எனக்கு தெரியும்.
கோவிஷனு போலான்னா குவார்டருக்கு கூட காசு இல்லையாட்டுங்குது. ஏண்டா
அந்த தெற்பகனாகிய ஜெல்லியா இது செய்தது கல்லியா. வீணா நீ பேசாதே, மேலே ஓட்டு வீணா நீ பேசாதே. யாரை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
ஏன் ரதம் செலுத்துவதற்கு?
எதுக்கு வந்தாய்? ரதத்தை மட்டும் நீ ஓட்டு. செஞ்சோத்து கிடத்திற்கு வந்த நாய் நீ.
இந்த கா இந்த தோல் மேல வச்சா
அறிவுரைப்பவன் அனாதையாகி விடுகிறான். அறிவை கேட்காதவன் அவன் தான் இப்பொழுது ஆளப் போகிறான்.
ஏய்
டேய் சூத்தமுரா சுனாம் சூத்தா.
டேய், அங்கேயே திருவாரூர் அனுப்பும் போதே உங்ககிட்ட தகராறு பட்டு வந்திருக்கிற.
சரி, நான் யாருக்கு ரதம் ஓட்டியவன்? எனக்கே ஒருவன் ரதம் ஓட்டினான்.
ஆமா.
சாலுவ மகாராஜனுக்கு ரதம் ஓட்டியனா இன்றைக்கு இவனுக்கு ரதம் ஓட்டுறதுக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா
ஏன்னா மாமா உனக்கு வெக்கல்ல?
ஏடா
அப்பேற்பட்ட மாவீரன் இருக்கக்கூடியது முதல் சந்திரன் பிறவியே பிறக்க போகுது.
போது
அங்கேயே ஓட்டிக்கிட்டு இருந்தேன் உங்க அக்கால ஓடி அங்கேயே இருந்தா அங்கே இருந்தா ஆ
அங்கதான் ஓட்டணும் மச்சான். இவன் ஒரு ஆப் வாங்கி கொடுத்து இங்க கூட்டின்னு வந்துட்டான்.
நீ எதற்கே வந்திருக்கிறாய்?
ரதம் செலுத்த
ரதத்தை மட்டும் ஓட்டு. எப்படி அவனை அழிப்பது, எப்படி பான பிரவேசம் செய்வது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
கர்ணா
சூத்த மூடிட்டு நாத்தி வந்த செஞ்சோத்து கிணத்திற்கு வந்த நாய் நீ.
ரைட்டு, நான் அதை ஓட்டிக்கிறேன்.
சரியா?
விதி என்பது யாராலும் வெல்ல முடியாது.
முடியாது.
வேந்தனால் தடுக்க முடியாது.
மண்டையால் எழுதி முடியால் மறைத்திருக்கிறான் அந்த பிரம்மன்.
பிரம்மன்
பிரம்மன்
அது இவனுக்கு தெரியல.
தெரியாது.
அறிவுரை சொன்னால் அதை கேட்டு பயன்படுத்தினால் இவன் வாழ கடவுது, இல்லை என்றால் இவன் சாக கடவுது.
ஆமா.
முடிஞ்ச வரைக்கும் நான் ஓட்டுறேன்.
டேய் தப்பாரு, நீ வந்து ரதம் ஓட்டி, நான் எஜமா. இந்த தோல் மலை காலை இப்படி வைப்பேன்.
நீ எங்க
டேய் ஊறவை இந்த பக்கம் திரும்ப ரதத்தை, இந்த தோல் மேல காலை வைப்பேன். ரத்தம் இந்த பக்கம் இப்படி திருப்பணும். இங்க உதைப்பேன், நேரா ஓட்டணும். பின்னாடி உதைப்பேன், பின்னாடி ஓட்டணும்.
அது மட்டும் உனக்கு வேலை.
அது மட்டும் தான்டா உனக்கு வேலை. கூறிலி மூஞ்சா.
ஏ மாமா, சரிய மாமா, எதிர் ரோமம் இரட்ட குண்டி உனக்கு அங்க லட்சணம் ஓடிந்த மாமா. இங்க அந்த உன் தாய் மாமா தர்மராஜா கிட்ட வந்து அதை கே இழிவேறு போய் ஓடி போடா. ஒன்பது ஓடிப்பா.
ஒன்பது இல்லைன்னா பத்து வராதுடா மச்சான். ஒன்பதுக்கு அடுத்து தாண்டா பத்து. சூத்து மூணு நீ ஒத்து.
டேய், நீ ரதம் மேல ஓட்டுற, ஓட்டு போயிட்டு.
ஓட்டு.
இப்போ நாகன் விட போறேன். காண்டிப சிறுமறைக்க
ஆண்டவரத்தை காணுமே.
இரு, ஆடு பண்ணு. காண்டிப சிரமறைக்க வென்ற நாகம் கருத்தின்படி இருந்தது இந்த வேலை. ஏந்திய ஈசனை மனதில் எண்ணி வீரமுள்ள சர்ப்பங்களை கையில் ஏந்தி நீண்டிருக்கும் இந்த நாணி போட்டு இருவினை இட்ட தீப தீபமிட்டு சங்கர சிவனை என்ற நாம் இந்த கண்ணராஜன். சங்கர சிவனை என்ற நாம் இந்த கண்ணராஜன். இதோ
மாமா
இப்பொழுது பார்த்த நாகமான விழுகிறான் கண்ணனானவன்.
ஆ
நீ வா.
ஆ மாமா,
இப்பொழுது பார்த்தா இப்பொழுது பார்த்தா இந்த கண்ணனானும் நாகபானம் விடுகின்ற பொழுது எப்படி இருந்தாலும் நாகபானத்தை விட்டு விட்டாலும் அர்ஜுனுடைய சிரசை இறந்து விடும்.
சுவாமி ஆ அறுத்து விடும்.
அதனால யார் தெரியுமா இந்த இடத்தில் அவனுடைய நாகபானத்தை, என்னுடைய சிரசு நாகபானம் அர்ஜுன சிரசை அறுக்காமல் போனா யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா?
ஆ ஆ ஆ
பூமாதேவியுடைய மனைவி இருக்கா இல்லையா?
ஆ
தாயாயிருந்தாலும் மனைவியாயிருந்தாலும் ஒரு வேலை ஆக வேண்டும் என்றால் அவன் கையேந்தி கேட்கணும்.
ஆ ஆமா, ஆகட்டும்.
கேட்டு பார்க்கணும் இல்லையா? அந்த பூமாதேவி
யாரது?
இந்த கண்ணனானவன் இந்த உலகத்தை படைய இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய பிறந்தவன்
ஆஹா.
ஆ
அம்மா.
இந்த கண்ணன்.
ஆ
ஆஹா.
உன்னிடத்தில் வந்து கையேந்தி நிற்கிறேன்.
ஆ.
ஆ
எனக்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும் அம்மா.
என்ன உதவி செய்ய வேண்டும்?
எப்படி தெரியுமா?
ஆ.
இந்த தினத்திலே மகா பத்து எட்டு நாள் மகாபாரதம் முடிக்க வேண்டும்.
ம்.
ஆ
நான் சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும்.
வேண்டும். ஆஹா.
இந்த சகாதேவனுக்கு சத்திய வாக்கு கொடுத்தேன். இந்த ஐவராஜாக்களுக்கு கண்ணுக்கு இமை போல காப்பேன், இந்த பூமியில ஒரு துளி ரத்தம் கூட சிந்தாமல் படிக்கு காப்பேன் அப்படின்னு சத்திய வாக்கு கொடுத்து விட்டேன் சகாதேவன் இடத்திலே.
ஆமா. ஆ. ஆஹா.
ஆ
சரி.
அடுத்தது இந்த இடத்திலே இந்த ஐவராஜாக்கள் என்னுடைய உடல் பிரபா சகோதரி பத்தனை வாஞ்சாரி விரித்த கூந்தல் முடிக்க வேண்டும்.
ஆ. ஆமா. ஓய்.
அப்படி என்பதற்காகவே அன்னமலை காப்பாற்றி அவர்களும் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன்.
ஆகவே ஆஹா.
அன்னமலையும் காப்பாற்ற வேண்டும்.
ஆ.
இந்த உலகத்திலே இந்த
ஆ
ஆ.
அர்ஜுனனானவன் இந்த சிரம் அறுத்து விட்டாரே, இந்த ஐவராஜாக்கள் ஒருவன் இறந்து விட்டால் அடுத்தது நான்கு பேரும் இறந்து விடுவார்கள்.
ஆ. ம். ஆமா.
தர்மனுக்கு பட்டாபிஷேகம் கட்ட முடியாது, பத்தனை வாஞ்சாரிக்கு விரித்த கூந்தல் முடிக்க முடியாது.
சரி. ம். ஆ.
அதனால இந்த பூமியிலே ஒரு அடி இடம் கொடுத்தாயானால் இந்த அர்ஜுனுடைய ரதமானது நான் கீழே அமர்த்து விடுவேன், அமர்த்து விடுவேன், இந்த நாகபாணத்திலிருந்து தப்பித்து விடுவேன் அம்மா.
ஆ. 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 ஆஹா. சுவாமி, நீங்கள் ஆயிரம் முறை எத்தனை நீங்கள் ஆறுதல் கூறினாலும் அவைகளை கேட்க நான் தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த கர்ணனானவன் தர்மத்திலே சிறந்தவனாக இருக்கிறான்.
ஆமா.
அந்த கர்ணன் செய்த தானமானது இந்த உலகில் உள்ளோர் எல்லோருக்கும் பயனாக உள்ளது.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிள்ளையை நான் காப்பாற்றுதான் போகிறேனே தவிர உங்களுக்கு இந்த பூமியிலே இடம் தர மாட்டேன்.
ஆ ஆ
இந்த உலகத்திலே என்னால் முடியாது எதுவும் கிடையாது.
ஆமா. இல்லை.
ஆனால் நான் கையேந்தி என்னுடைய மனைவியாக இருந்தாலும் கையேந்தி கேட்கிறேனே, எதற்கு தெரியுமா?
ம். ஆஹா. ஆமா.
இந்த யாரிடத்தில் எந்த இடத்தில் போனாலும் அவர் கேட்காமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது, அந்த
ஆ.
ஆமா.
கூடாது.
வீடு எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது என்பதற்காக உன்னை கையேந்தி கடவுளாக பிறந்து, இந்த கையேந்தி கடவுளாக பிறந்திருந்தாலும் நான் கையேந்தி கேட்டேன், எனக்கு மதியவில்லை.
ஆமா. ஆ. ஆ. ஆஹா. இல்லை.
அதனால என்னால் முடிந்தவரை நான் என் குற்றம் செய்திருந்தாலும் குற்றம் என்று நினைத்தாலும் எனக்கு பரவாயில்லை, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ம். ஆ. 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 ஆஹா. ஆ.
முடியும் முடியாதா?
என்னால் முடிந்ததை நான் பார்க்கிறேன், உங்களால் முடிந்ததை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும்
ஆகட்டும்.
ஆனால் இந்த பூமியில் ரதம் இருக்கிறதற்கு நான் இடம் தர மாட்டேன்.
ஆகட்டும்.
அப்படியா? நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மாமா, ஒரு காரணம்.
ஆகட்டும்
அன்று ஒரு நாளிலே இரண்டாக்குதர் உலகத்தை பூமியை சுற்றிக்கிட்டு வரும்போது கூர்மை அவதாரம் எடுத்து செலுத்தினாயே, அவ மானா வைத்த காபத்தினாயே, இந்த பூமாதேவி எங்க பாட்டி ஏன் எங்க இடம் விட மாட்டேன்?
ஆமா, அன்று காப்பாற்றினேன். பார்க்கலாம், நான் இருக்கேன்.
நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம் பார்க்கலாம்.
ஆ போடு படிய. இந்த அண்ணன் அந்த தானாதி ரவே இந்த கண்ணதாசன். அண்ணன் அந்த தானாதி ரவே இந்த கண்ணதாசன். நாகமான கையில் இந்த நாகராஜன். இதோ
சுவாமி.
அர்ஜுனன் இருந்து விட்டிருப்பான்.
கர்ணாபிஷேகனே, நான் தான் நாகாஸ்திரம் பேசுகிறேன்.
யார் பேசுவது? அர்ஜுனனை கொன்று விட்டு வந்து விட்டாயா?
நான் எத்தனை காலமாக உங்களிடத்தில் அபயம் கேட்டு வந்து இந்த அர்ஜுனனை நான் வெல்ல வேண்டும் என்பதற்காகவே உங்களிடத்திலே காலை மாலை
ம் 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 ம்
ஆ
இரண்டு வேளையும்
ஆ
ஆ
ஒரு வேளைக்கு முப்பத்தி ஆறு காலம் பாலை உண்டு வளர்த்தேன்.
ஓ
ஆமா
இந்த அர்ஜுனன் மீது பகையோடு இருந்தேன்.
ம்
ஆமா
இன்று பதினேழாம் நாள் யுத்தத்திலே அர்ஜுனனுடைய சிரத்தை அறுக்கலாம் என்று சொல்லி நான் முற்பட்டுக் கொண்டிருக்கிற போது நீங்கள் விட்ட வேகத்திலே நான் சென்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த யாதவ கண்ணன் செய்த சூழ்ச்சியால் ரதமானது கீழே இறங்கிவிட்டது.
குச்சியால் பூமியில ஆமா
அவன் சிரசு கிடைக்கவில்லை. அவனுடைய மகுடத்திலே இருக்கக்கூடிய கிரீடம் தான் கிடைத்தது.
கிடைத்தது.
அதை தான் நான் கவி வந்து விட்டேன்.
ம் ம்
மீண்டும் ஒரு முறை என்னை விட்டதே உண்டானால்
ஆ ஆ ஆ
ஆ
அவன் அண்டத்திலே இருந்தாலும் சரி, ஆகாயத்திலே இருந்தாலும் சரி,
ஆ
சரி சரி
எங்கிருந்தாலும் சரி, அவனை தேடி துளவி அவன் சிரசை கொண்டு வந்து உன் காலில் விடுகிறேன்.
அப்படியா?
ஆமா.
இதோ விடுகிறேன். அந்த ஒரு கணை போனால் மறுகணை விடுகிறேன். ஒரு கணை போனால் மறுகணை விடுகிறேன். இதோ ஐயோ இறைவா,
என்னம்மா
என்னுடைய தாயாரிடத்திலே நான் வாக்கிய வாங்க, அதாவது சத்திய வாக்கு வாங்கினேனே.
ஆமா.
எப்படி?
மகனே கர்ணா,
ஓய்.
ஒரு கணக்கு
அர்ஜுனன் பேரிலே ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடக்கூடாது.
ஆ
ஆஹா.
மிச்சம் இருக்கின்ற தம்பிமார் மேலே அவர் உயிருக்கு அந்த ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு சத்திய வாக்கியம் வாங்கினார்.
ஆ வரக்கூடாது. அர்ஜுனனுக்கு உனக்கு தான் சண்டை.
நாகமே,
ஆ
சுவாமி, விடுங்கள் விடுங்கள், சென்று வருகிறேன்.
மறுபடி விடுத்தது உண்டானா?
ம்
நாகமே, நான் விடமாட்டேன், எடுப்பதில்லை, எடுப்பதில்லை, நான் மறுகணையும் எடுப்பதில்லை.
ஆ
நாகமே, என்னுடைய தாயை இடத்துல நான் வாங்கின சத்திய வாக்கிய பிரகாரம் ஒரு கணைக்கு மேல மறுகணை விட முடியாது.
ம் முடியாது.
சரியா?
ஆஹா.
இனிமேல் உன்னை தொடவும் மாட்டேன், உன்னை நான் விடவும் மாட்டேன்.
ஆ சுவாமி, உங்களுக்கு உதவாமல் இந்த பூமியில இருந்து பிரயோஜனம் இல்லை.
ம் ஆ
இல்லை.
நான் அந்த அர்ஜுனனை வெல்ல வேண்டும் என்பதற்காகவே உங்களிடத்திலே அடைக்கலம் புகுந்து உங்களோடு இத்தனை காலமாக நான் வாழ்ந்து
ஆ
ஆ
அந்த அர்ஜுனனுடைய சிரத்தை அறுக்காமல் நான் உயிரோடு இருந்தால்,
சின்ன
ஆ
அவனுடைய சிரத்தை அறுக்காமல் உங்களோடு உயிரே உயிரோடு இருப்பது இருந்தால் என்
ஆ
கொஞ்ச நேரமா ஒரு நிமிஷம்
இனத்திற்கே பங்கம்,
ஆ
பங்கம்
முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் முடிச்சிடுறேன்.
நான் பிழைப்பது வேஸ்ட். அதனாலே இந்த அர்ஜுனனை கொல்ல முடியாத இந்த
ஆ
அஞ்சே நிமிஷம் முடிச்சிடுறேன்.
பாவி நான் இந்த
ஆ
இதான் மோட்சம்.
உலகிலே வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன்.
இருமா, ஒரே அஞ்சு நிமிஷம்.
உங்களுக்கு உதவாத நான் இனி உயிரோடு இருக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ அடித்து
இதோ என்னுடைய சிரசானதை இந்த தேர்தட்டிலே அடித்து நான் இங்கேயே மாண்டு போகிறேன்.
கர்ணா,
டேய் மாமா,
அவன் இவன் என்ற ஏக வசனம் வேண்டாம்.
ஏய், ரதம் ஓட்டியவன் ரதத்தை மட்டும் ஓட்ட தேவையா பையா?
மரியாதை மனதில் இருக்க வேண்டும். அடா சூத்தா முறாட சொரங்கு சூத்தா, அவனா பாரு அவனா பாரு.
ஏய்,
ஆ ஆ ஆ
நான் அப்பயே சொன்னேன், அவனுடைய தொப்பலுக்கும் அவனுடைய நெஞ்சுக்கும் மத்தியிலே குறிப்பார்த்து விட்டதே உண்டானால் அந்த அர்ஜுனனை நீ வென்று விடலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆமா. ஆ ஆ
உண்மை.
ரதம் ஓட்டுறதுதான் உன் வேலை,
ஆ
ஆமா,
சோத்துக்கு வந்த பாப்பா சொன்ன பேச்சைய கேட்பான்
ஆ
கேப்பா.
அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
நான் கவனம் ஆயிட்டேன்னா அந்த கண்ணன் செய்த சூழ்ச்சி ரதத்தை பூமியில இறக்கி விட்டான்.
ஆ ஆமா,
அவனுடைய மௌலியாக கிருகணம் தான் கிட்டியது. அவன் உயிரை வாங்க முடியல,
கிடைத்தது.
ஆ
இல்லை.
அவனை கொல்ல முடியல.
ஆ
ஆமா.
டேய், எப்ப என் பேச்சை கேட்காத நீ பானப்பிரயோகம் செய்து அந்த பானம் அங்கே அவனை கொல்லாமல் போய்
ஆ ஆ
ஆ ஆ
மீண்டும் திரும்பி வந்து அந்த நாகமானது இங்கே இருந்ததோ, இனி நீ வேஸ்ட், உனக்கு ரதம் ஓட்டுவது வேஸ்ட்,
ஆ ஆ ஆ
வேஸ்ட்.
நீயாச்சு அவனாச்சு,
ஆ அவனாச்சு.
ஆ ஆ
இனி ரதத்தை விட்டு நான் இறங்கி போறேன் போடா.
ஆ
போடா டேய், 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 போடா டேய், போடா டேய். இந்த டெல்லி போனா இவன் இவன் விட்டுருவனா?
ஆ விட விடக்கூடாது.
எப்படி தெரியுமா?
ஆ ஆ
குரு என்று சொல்லக்கூடிய பரசுராமனிடத்திலே கற்பித்த பிரம்மாஸ்திர மந்திரம் இருக்குது.
ஆ இருக்குது.
அதை நினைத்து விடுத்தது உண்டனால் இப்பவே இருந்து போவான்.
ஆ ஆ
அந்த பிரம்மாஸ்திர தலைவனை தான் இந்த இந்த கர்நாடகன் இதோ இறைவா
ஐயா.
குரு என்று சொல்லக்கூடிய பரசுராமனிடத்தில் சென்று நான் பொய் சொல்லி நான் வில்வித்தை கற்பித்தபடினால்,
ஆ ஆ
ஆனால் எப்போது பொய் சொல்லி நீ வில்வித்தை கற்பித்தாயோ தக்க சமயம் இந்த பிரம்மாஸ்திர மந்திரமாகப்பட்டது உனக்கு உதவாமல் போக பிடி சாபத்தை.
ஆ கட்டாயோ. ஆ ஆ பரசுராமர் கொடுத்த சாபம்.
ஆமா, சாபம் கொடுத்து விட்டார்.
ஆ ஆமா.
இப்போது அவங்களுக்கு நம்மளுக்கும் சுதந்திரமா இருக்கிறது.
ஆ மேல். ஆ ஆ ஆ ஆ
இப்போது இந்த ரதமாகப்பட்டது அந்த ரதத்தை சேர்த்துக் கொண்டு எங்க போனோம்? அவன் கிட்ட சமம் செய்யணும்.
ஜல்லியினானவன் அவன் செஞ்சோசு கலக்க கழிக்க வந்த நாய்.
ஆமா, போயிட்டான்.
அவன் ரதத்தை விட்டு போயிட்டா ரதத்தை நம்ம ஓட்ட முடியாதா?
முடியாதா?
இந்த ரதத்தை இந்த பூமியில இறங்கி விட்டது.
ஆ ஆ ஆ ஆ
அதை தூக்கிட்டு அப்படியே மேல வச்சு ஏறி போய் சண்டை போடணும். இறங்கி தூக்குங்க.
உம் அதுதான் பேசுறேன்.
கண்ணால தத்த ஒவ்வொருத்தர் வந்து விட்ட கண்ணனுக்கு கர்ணனுக்கு
கொண்ட பரசுராமர் சாபத்தாலே கைதனிலே ஆயுதங்கள் இல்லாமல் மனவிட்ட மாநிலம் போல் விழித்து நிற்க வகையதுவும் பாரும் என்ற கண்ணால் ஏதோ.
அர்ஜுனா, ஈசன் கொடுத்த வரம் எப்பொழுது இருக்கும் போது எடுத்திடுவாய் இல்லை அப்பை. அர்ஜுனா, இப்பொழுது பார்த்தா இந்த கண்ணனானவர் பரசுராமர் கொடுத்த சாபத்தினாலே அண்ணனுடைய பானத்தை எடுக்கின்ற பொழுது ஞாபகம் மறதி ஆகிவிட்டு ஆயுதம் கீழே விழுந்து போச்சு.
ஆ பரசுராமர் ஆ ஆ பிராமண வடிவத்தோட போய் அந்த வில்வித்த பயிற்சி கத்துக்கணும்.
கத்துனா இல்லையா?
ஆ
பொய் சொல்லி மந்திரம் கற்றுக்கொள்ளக்கூடாது.
புரோகிதர் பரசுராமர் இடத்திலே மறைந்துமே பிராமண வடிவத்துடன் வில்வித்தை பயிற்சி கற்றது நிலையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அதனால பயனில்லாத போயிடுச்சு. அதனால அடுத்தது என்ன தெரியுமா?
ஆ ஆ
என்ன காமதேனு பசுவானது அதனால என்ன சாபம் கொடுத்த தெரியுமா?
ஆ ஆ
இந்த இந்த கண்டானது வருகின்ற பொழுது
இவன் ரதத்துல ஓட்டி கண்டு சேர்த்து போச்சு.
செத்து போச்சு. அன்னைக்கு கொடுத்தது இந்த மகாபாரத போர் நடக்கிறது.
ஆ அந்த ஆவு என்று சொல்லக்கூடிய பசு கொடுத்தது.
ஆமா, அன்று சாபம் கொடுத்தது.
ஆ ஆ
இந்த ரதமானது பூமியில பறந்து விட்டது.
ஆ ஆ
அடுத்தது என்ன தெரியுமா? வனத்திலே என்ன தெரியுமா? கூட்டமாக குரங்குகள் இருக்கும் இருக்கும்.
வானர்கள் இருக்கலாம். ஆ
ஒரு குரங்கு மட்டும் தனியா இருக்கின்ற பொழுது எப்படி விதி விதித்து ஒதுங்கி நிற்கிறதோ அது போல தன்னந்தனியா நிற்கிறான் இந்த கண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ
அடுத்தது உன்னுடைய பரசு என்ன தெரியுமா? பரமபுத்திர வாங்கி வந்த அக்னிநாசம் இருக்கிறது எடுத்து ஆசிரியர் விட்டாயானால்.
சிவராமன். ஆ.